Hi guys, welcome to our channel Sibi Kumar Vlogs. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, உளுந்தூர்பேட்டை மக்களின் பல வருட கோரிக்கைகளில் ஒன்றான சென்னை எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கான நிறுத்தமானது தற்போது உளுந்தூர்பேட்டை ரயில் நிலையத்தில் வழங்கப்பட இருக்கிறது. மேலும் குத்தாலம் ரயில் நிலையத்தில் திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கும் நிறுத்தங்களை வழங்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. இது தவிர கரீப் ரத் ரயில்களுக்கு எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகள் வர இருக்கிறது. மற்றும் ரீசெண்டா திருச்சிராப்பள்ளியில் நடைபெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சந்திப்புல திருவாரூர் காரைக்குடி வழித்தடத்துல கூடுதலாக ஒரு பயணிகள் ரயிலை இயக்குவதற்கான பரிந்துரையை செய்திருப்பதாக தெரிவித்திருக்கிறாங்க. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை ரயில் நிலையத்துல எந்த விதமான எக்ஸ்பிரஸ் ரயில்களும் தற்போது வரை நின்று செல்வது கிடையாது. இந்த ரயில் நிலையத்தை பொறுத்த வரைக்கும் திண்டுக்கல்ல இருந்து விழுப்புரம் வரை இயக்கப்படும் ஒரே ஒரு அன்ரிசர்வ்டு ரயில் மட்டுமே நின்று சென்று வருகிறது. இந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளில் ஒன்றுதான் சென்னை செல்லும் ஒரு எக்ஸ்பிரஸ் ரயிலை உளுந்தூர்பேட்டையில் நிறுத்தி செல்ல வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. இந்த கோரிக்கை தற்போது நிறைவேறி இருக்கிறது. Train number one six one zero one one six one zero two என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் கொல்லம் மெயில் எக்ஸ்பிரஸ் ரயில் உளுந்தூர்பேட்டையில் நின்று செல்வதற்கு இந்திய ரயில்வே வாரியமானது ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. நிறுத்தம் வழங்கப்படும் தேதியை கூடிய விரைவில் அறிவிக்க இருக்கிறாங்க. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் இதுல முக்கியமான ஒரு டெஸ்ட் இருக்குது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த ரயிலை அறிமுகப்படுத்தும் பொழுது இதற்கான பரிந்துரையை ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பும் பொழுது உளுந்தூர்பேட்டை நிறுத்தத்தை வந்து பரிந்துரைத்து தான் அனுப்பியிருந்தாங்க. அப்போது வந்து விருதாச்சலம் நிறுத்தத்தை வந்து இந்த ரயிலுக்கு பரிந்துரைக்கவில்லை. ஆனால் ரயில் அறிமுகப்படுத்தும் பொழுது உளுந்தூர்பேட்டை வழங்கப்படாமல் விருதாச்சலம் வழங்கப்பட்டது. தற்போது இரண்டாயிரத்தி பதினெட்டிற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்த ரயிலுக்கு உளுந்தூர்பேட்டை நிறுத்தம் வழங்குவதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இது தற்போது இந்த பகுதி மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி செய்தின்னு சொல்லலாம். ஏன்னா பல வருட கோரிக்கை சென்னை செல்லும் ஒரு எக்ஸ்பிரஸ் ரயிலை இங்கு நிறுத்தி செல்ல வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தற்போது நிறைவேறி இருக்கிறது. தேதி குறித்தான தகவல்கள் விரைவில் வெளியாகும். இதே போலவே two zero six zero five two zero six zero six என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது குத்தாலம் ரயில் நிலையத்தில் நின்று செல்வதற்கு ரயில்வே வாரியமானது அனுமதி வழங்கியிருக்கிறது. இந்த ரயில் நிலையம் மயிலாடுதுறை கும்பகோணத்திற்கு இடைப்பட்டுள்ள பகுதியில் அமைந்திருக்கிறது. இந்த பகுதி மக்களுக்கும் இது ஒரு நீண்ட நாள் கோரிக்கைகளாகவே இருந்தது. இந்த சென்னை எழும்பூர் திருச்செந்தூர் ரயில் நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கை தற்போது அதுவும் நிறைவேறி இருக்கிறது. நிறுத்தப்படும் தேதி குறித்தான தகவல்களை விரைவில் வெளியிடுவாங்க. இதே போலவே வடக்கு ரயில்வேயால் இயக்கப்பட்டு வரும் ஒன்பது கரீப் ரத் ரயில்களுக்கு எல்ஹெச்பி பெட்டிகள் வழங்கப்பட இருக்கிறது. அதாவது இந்த எல்ஹெச்பி பெட்டிகளை பொறுத்த வரைக்கும் இதற்கென்று தனி பெட்டிகள் கிடையாது. த்ரீ டயர் ஏசி எக்கானமி என்ற ஒரு பெட்டி கடந்த சில வருடங்களுக்கு முன்பு அறிமுகப்படுத்தப்பட்டது நம் அனைவருக்கும் தெரியும். தற்போதும் சில ரயில்களில் எம் ஒன் எம் டூ இந்த முறையில் எம் அப்படின்னு மென்ஷன் பண்ணி சில கோச்சஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அது எல்லாமே இந்த த்ரீ டயர் ஏசி எக்கானமி தான். இப்போ ஒரு முழு ரயிலும் த்ரீ டயர் ஏசி எக்கானமி ரயிலாக வர இருக்கிறது. அதுதான் இந்த கரீப் ரத்துக்கு வந்து வழங்க இருக்கிறாங்க.
வடக்கு ரயில்வே, அதாவது நார்த்தன் ரயில்வேல இயக்கப்படும் ஒன்பது ரயில்களுக்கு முதற்கட்டமாக இந்த எல்ஹெச்பி பெட்டிகளை வழங்குவதற்கு முடிவு செய்திருக்கிறாங்க. அது தொடர்பான அறிவிப்புகளையும் இந்திய ரயில்வே வாரியமானது வெளியிட்டிருக்கிறது. இதே போலவே கடந்த சில வாரங்களுக்கு முன்பு திருச்சிராப்பள்ளி கோட்டத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுடனான பொது மேலாளர் சந்திப்புல ஒரு கேள்வியானது எழுப்பப்பட்டிருந்தது. மீட்டர் கேஜ் காலத்தில் இயக்கப்பட்ட அனைத்து ரயில்களையும் மீண்டும் திருவாரூர் காரைக்குடி வழித்தடத்தில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. இந்த கேள்விக்கு ரயில்வே தந்திருக்கும் பதில் தான் இது. இந்த வழித்தடத்தை பொறுத்த வரைக்கும் எர்ணாகுளம் வேளாங்கண்ணி இடையே வாரம் இருமுறை ரயிலும், தாம்பரம் செங்கோட்டை இடையே வாரம் மும்முறை ரயிலும், திருவாரூர் காரைக்குடி இடையே ஆறு நாட்களுக்கு இயங்கும் பயணிகள் ரயிலும் இயக்கப்பட்டு வருவதாக பதில் கூறியிருக்கிறாங்க. ஸோ அதில் ஃபைவ் டேஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது பழைய டீடைல்ஸ். இப்போ இந்த வழித்தடத்தில் புதிதாக மூன்று ரயில்களை இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருப்பதாக ரயில்வே ஆனது தெரிவித்திருக்கிறது. காரைக்குடி மயிலாடுதுறை இடையே தினசரி எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இது முன்பதிவில்லாத எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதே போலவே திருவாரூர் காரைக்குடி இடையே பயணிகள் ரயிலை இயக்குவதற்கும் திட்டமிட்டிருக்கிறாங்க. மற்றும் செகந்திராபாத் ராமேஸ்வரம் இடையே வாராந்திர ரயிலை இயக்குவதற்கும் திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த மூன்று புதிய ரயில்களையும் திருவாரூர் காரைக்குடி அகல ரயில் பாதை வழித்தடத்தில் இயக்குவதற்கு இந்திய ரயில்வே வாரியத்திடம் பரிந்துரை செய்திருப்பதாக தெற்கு ரயில்வே பதிலாக தந்திருக்கிறது. வாரியம் ஒப்புதல் அளித்தவுடன் அந்த ரயில்கள் இயக்கப்படும் என்பதை தெரிவித்திருக்கிறாங்க. தற்போது இதுதான் இந்த வழித்தடத்தில் வழங்கப்பட்டிருக்கும் ஒரு ரீசன் டீடைல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு கோட்டங்கள்லையும் அந்தந்த பகுதிக்கு தேவையான ரயில் தேவைகள் பற்றிய கோரிக்கைகளை அந்தந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இந்த மீட்டிங்ல வந்து வச்சாங்க. அதுல ஒரு கோரிக்கை தான் இதுவும். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.